செவிக்கு அமுதளிக்க விரும்பும் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குட்டி கதை ஒன்று கேட்கலாம். கதையோட பேர் யார் படிப்பாளி. அரசு தேர்வு எழுத மிக அவசரமாக கிளம்பி கொண்டிருந்தாள். இன்று பள்ளியில் விடுமுறை வேறு கேட்டிருந்தாள். அவனது கணவன் திட்டிக் கொண்டிருந்தான். எத்தனை முறை தான் எழுதுவியோ, பாஸ் பண்ணி வேலைக்கு போக துப்பில்லை. திவ்யாவிற்கு ஒரு பக்கம் கோபம், இன்னொரு பக்கம் ஆற்றாமையின் காரணமாய் அழுகையும் பீறிட்டு கொண்டு வந்தது. என்ன செய்ய, எல்லாம் தலை எழுத்து. இந்த முறை கண்டிப்பாக பாஸ் செய்து வேலைக்கு சென்று விட வேண்டும் என்று உறுதியோடு இருந்தாள். எக்ஸாம் ஹாலில் கொஸ்டின் பேப்பர் கொடுக்க ஆரம்பிக்கப்பட்டது. கொஸ்டின் பேப்பர் கொடுத்து கொண்டிருந்த பெண் ஒரு நிமிடம் திவ்யாவையே பார்த்தாள். ஆனால் திவ்யா அதை பார்க்கவில்லை. சிறிது நேரம் கழித்து அவளும் வந்தவளை பார்த்தாள். திவ்யாவிற்கு சற்று பயம், ஏன் இந்த இன்விஜிலேட்டர் நம்மையே பார்த்துட்டு இருக்கா என்று. என்கிட்ட எந்த பிட்டும் இல்லையே, ஏன் நம்மளை இப்படி பார்க்குறா? இப்போது அந்த இன்விஜிலேட்டர் எழுந்து திவ்யாவை நோக்கி நடந்து வந்தாள். திவ்யாவிற்கு சற்று பயம் அதிகமானது. கிட்டே வந்தவள், திவ்யா தானே என்றாள். ஆமாங்க, இது என்னோட ஹால் டிக்கெட் தான். ஹே திவ்யா, நான் கமலாடி, என்னை ஞாபகம் இல்லையா? டென்த்து படிக்கும்போது கூட நீ கிண்டல் பண்ணுவிய, பெரிய அறிவாளின்னு. ஒரு கணம் திவ்யாவிற்கு தோணியது, இவ இங்கே என்ன செய்கிறான்னு. நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன்டி, போஸ்டிங் ஆகி பத்து வருஷம் ஆகுது. இப்போது திவ்யாவிற்கு தலை சுற்றியது போல் இருந்தது. யாரை வகுப்பில் மக்கு என்று பலமுறை கிண்டல் செய்து பேசினோமோ அவள் இன்று பதவியில். வெறும் ஏட்டுக்கல்வி அரசாங்க வேலைக்கு உதவாது என்பது புரிந்தது. புரிதலுடன் கூடிய படிப்பு அவசியம் என்பதை திவ்யா உணர்ந்தாள். பெஸ்ட் ஆஃப் லக் என்று சொன்னாள் அந்த இன்விஜிலேட்டர் திவ்யாவிற்கு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இதை மாதிரி பல கதைகள் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.